പൂക്കട ചെന്ന് തുറന്നോട്ടെ, പൂവെടുത്തു കൊടുത്തോട്ടെ, പിന്നെ കാളനോലനവിയൽ കൂട്ടി പിറന്നാളും ഞാൻ വന്നോട്ടെ.
இப்போ நம்ம காளான் செய்யறதுக்கு காய் நறுக்கிக்கலாம். ஒரு நேந்திரம் வாழைக்காவும் 200 கிராம் சேனக்கிழங்கும். இதை வந்து இப்போ நறுக்கலாம். கீறிட்டு அப்படியே லேயர் லேயராக எடுத்துடணும். துண்டு துண்டாக நறுக்கணும், அவ்வளோதான். குண்டு குண்டாக நறுக்கிக்கணும். அப்படியே ஸ்லாண்டிங்காக வெட்டுவோம். இந்த மாதிரி சேனக்கிழங்கையும் துண்டு துண்டாக நறுக்கிக்கணும். தண்ணி வச்சுக்கலாம். ஒரு கப்பு போல் ஊற்றிருக்கிறேன். இது மூழ்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், குருமிளகு பொடி. அது காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கணும். நான் போட்டது சின்ன ஸ்பூன். நல்லா வேகட்டும். இந்த தயிரை வந்து நம்ம இதை வந்து லைட்டாக ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா துண்டு துண்டாக ஆயிரும். ரொம்ப புளிக்கக்கூடாது, அதுக்குன்னு புளிக்காமையும் இருக்கக்கூடாது. நல்லா கரெக்டாக இருக்கணும் புளிப்பு. நல்லா காய் வெந்துருச்சு. குழையும் வேகக்கூடாது, நறுக்கு நறுக்குன்னு நல்லா வெந்திருக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த அடித்து வச்ச தயிரை ஊற்றிடலாம். இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் மீடியத்தில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா திரிஞ்சிரும். கொஞ்ச நாளாக என்னால் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல, கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம்ஸ். இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அது கொதிக்கும் போது கிளறிக்கிட்டே இருங்க, அப்போ தான் முறியாது, தயிர் திரிஞ்சு போகாது. மீடியத்துலேயே வச்சுட்டு வத்தட்டும் கொஞ்சம் நேரம். நம்ம அதுக்குள்ளால அரைச்சிடலாம். ஒரு முறி தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன், ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா வத்திருச்சு. நம்ம இப்போ இந்த அரைச்சதை ஊற்றிக்கலாம். பார்க்கவே அழகாக இருக்கு, சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த நேந்திரங்காய் வாங்கிறதுக்குள்ளால நான் பட்ட பாடு இருக்குது பாருங்க. வந்து இங்கே போய் வாங்கிட்டு வந்தோம், அது வந்து பழுத்துருச்சு. மொதல் நாள் சாயங்காலம் வாங்கி வச்சேன், காலையில் எடுக்கும்போது பழுத்துருச்சு. சரி ஊருக்கு போயிட்டு வரும்போது அங்கே வாங்கிட்டு வரலான்ட்டு அங்கே வாங்கிட்டு வந்து அடுத்த காலையில் வந்து பார்க்குறோம், அதுவும் பழுத்துருச்சு. உப்பு பத்தலை, கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். தேங்காய் போட்டுட்டு ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் அப்படியே லேசாக சூடானா போதும். ரொம்ப நேரம் கொதிச்சுட்டு அப்படியே இருக்க வேண்டாம்.
எப்பயுமே அரைச்சி ஊற்றிட்டு நம்ம நேரம் கொதிச்சா அந்த நல்லா அதோட ஃப்ளேவர் போயிடும். அவ்வளோதான், நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இனி இதுக்கு தாளிச்சிடலாம். ஒரு 2-3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கலாம். மிளகா, ரெண்டே ரெண்டு வெந்தயம், அவ்வளோதான். இது கறியறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த காளானை நீங்கள் வர வருஷப்பரப்புக்கு, அதாவது சித்திரை விஷுவுக்கு உங்களோட ஸ்பெஷல் சாப்பாட்டில் சேர்த்துக்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட 25 வருஷத்துக்கு மேலே உள்ள குக்கிங் எக்ஸ்பீரியன்ஸு மேக்ஸிமம் என்னோட ரெசிபிஸ் எல்லாமே ஓரளவு நம்ம சேனலில் இருக்குது. பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிக்கோங்க. நம்மளோட காளான் ரெடி ஆயிடுச்சு.
പിന്നെ പരിപ്പു പച്ചടി കിച്ചടി കൂട്ടി പിറന്നാളും ഞാൻ വന്നോട്ടെ വന്നോട്ടെ വന്നോട്ടെ.